இப்ப இப்ப இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணாம வேற எப்ப ஸ்பெண்ட் பண்ண போறீங்க? இப்ப ரசிக்காம எப்ப ரசிக்க போறீங்க? அதனாலதான் பிசாசு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவரை ரசிக்க விடாதபடி, ஆண்டவர்கிட்ட பேச விடாதபடி உங்க ரசனைய எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனாலதான் உங்க டைமை வந்து யாரோ ஒருத்தர் இடத்துல செலவு பண்ற மாதிரி அந்த டைமை எல்லாத்தையும் அவன் கெடுத்துட்டே இருக்கிறான். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பிசாசுக்கு உங்கள்ட்ட என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? எதுவுமே வேணாம், எல்லாமே அவன் கொடுத்துருவான். ஆனா தேவனை விட்டு உன்னை பிரிக்கணும்னு நினைக்கிறத அவன் இன்னைக்கு அழகா செஞ்சுட்டு இருக்கான்ல. கத்தரை விட்டு தானே உன்னை பிரிச்சுட்டு இருக்கிறான். ஒரு போன் உடஞ்சிருச்சு, புது போன் இன்னொன்னு தானே வாங்குனீங்க. ஒரு ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இன்னொரு லவ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கல்ல, அப்படிதானே? ஒருத்தரோட பேசுறது கட் ஆயிடுச்சு, நாலு நாள் ஃபீல் பண்ணீங்க, அடுத்து இன்னொரு ஃப்ரெண்டு உங்களுக்கு கிடைச்சிட்டான்ல. எதுவுமே உங்களுக்கு தடைப்படலையே. நீங்க ஆசைப்படுறதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்குது, ஏதோ ஒரு விதத்துல நடந்துட்டு தானே இருக்குது. ஆனா எது மட்டும் நடக்கல தெரியுமா? ஆண்டவரோட சேர்றதுக்கு மட்டும் தானே உங்களுக்கு முடியல.